சென்சார் போர்டுங்கிறது இருக்குது, எல்லாமே அனுபவிச்சிருக்கிறோம். வாழ்க ஜனநாயகம்னு ஒரு படம் நான் எடுத்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் மூணு தடவை கொண்டு போயிருக்கேன் பொட்டி. இங்கே ஞானவேல் ஞான அவர் பேர் என்னப்பா, Gnana Rajasekar
Gnana Rajasekaran
Thank you sir, thank you.
கொடுக்க மாட்டேன்ட்டு. இத்தனைக்கும் என்னடா இது, அவர் கூட பெரிய சண்டை. என்னமோ இன்றைக்கி தான் இல்லை, IAS officer தானே வைப்பாங்க.
I A S officer.
அப்புறம் என்ன பிஏ சும்மா ஆனா ஒன்றா படித்து அஞ்சாங்கலப்பெல்லாமா போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஐஏஎஸ் தான் அவங்க. மாட்டேன்ட்டாரு. நான் மூணு தடவை ஒரு வருஷம் அலைஞ்சேன். வாழ்க ஜனநாயகன்னு படம் பொட்டி அப்போல்லாம் வந்து டிஜிட்டல் கிடையாது, பெரிய பொட்டி, ஏழு பொட்டி ஆறு பொட்டி ஆக்கி அந்த ரீலை தூக்கிட்டு ஏர் இண்டியா, அப்போல்லாம் ஏர் இண்டியா ஒன்று தான், டிக்கெட் போட்டு கொண்டு போனேன். அப்புறம் ரெண்டு தடவை டிக்கெட் வேணான்ட்டாங்க. இப்போ யூஸ்வல் பேசஞ்சர்னு ஒன்று அவங்க விட்டுருவாங்க. இப்போ தான் ஏகப்பட்ட ரேட்டு. அங்கே சென்சார் அப்படி போய் மூணாவது தடவை அங்கே போய் சாரா, இவங்க சென்சார் ஆஃபீஸர் சாரான்னு ஒருத்தங்க உட்காந்துருந்தாங்க. இனோமி உங்கள் கவர்னரோட சிஸ்டர்னா Fathima Beevi ரிவைசிங் கமிட்டியில் ஃபைனலுக்கு போயிட்டு நான் அதெல்லாம் தேவையில்லை, நீ என்ன சொல்லுவாங்க, பாம்பே போக சொன்னால் அங்கெல்லாம் போகல, பொட்டியை தூக்கிட்டு அங்கே போயிட்டேன்.
Revising committee, revise கமிட்டியை போனுங்க.
நான் அவங்க கவர்னர் ச பாத்திமா பீவியோட சிஸ்டர் தான்.
ம்
பார்த்துட்டு இதில் என்ன இருக்குதுன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. சில நேரத்தில் போராடணும். சென்சார் போர்டுன்னா அப்படி தான். ஐம்பது லட்சம் வாங்கினதா விசாலெல்லாம் குற்றம் சொல்லியிருந்தார் கொஞ்சம் வருஷம் முன்னாடி. ரெண்டு கோடி ஒரு கோடி இப்படிலாம் பாம்பேலாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. பல சென்சார் ஆஃபீஸர்கள் வாங்கிட்டெல்லாம் அந்த டயத்தை யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீதிபதிகளே அப்படி இருக்கையில் அப்புறம் சென்சார் போர்டில் என்ன இருக்காமல் இல்லாமல் இருப்பாங்க. இது எல்லாம் நடக்கிறது தான். இது எல்லாம் அரசியலில் சகஜம் அப்பா அப்படின்ன மாதிரி எல்லா துறையிலும் இருக்குது.
சார் இயக்குனர் சார் இயக்குனர் சார் vijay நடிச்ச ஜனநாயகன் படம் வந்து இப்போ பொங்கல் பெஸ்ட்டு வரல.
சொல்லுங்கள் சார். ஆ ஆமாம் சார்.
ஆனால் இப்போ வந்து அது அதை பயன்படுத்தி வாத்தியார் படம் வருது, வா வாத்தியார் வருது, டிடிடி வருது. இந்த வருஷத்தில் நீங்கள் இந்த படத்தை கருப்பு பல்சரை கொண்டு வந்துருக்கலாம்.
ஆமாம் சார்.
ஏன் நீங்கள் அதை அதை முயற்சி பண்ணலையா?
இல்லை சார், அது நான் பெரிய நிறுவனம் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க அட்வைஸ் என்னங்க?
அவங்க டேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாம் சார். பெரிய ஆ தேட்டரு
தேட்டர் லாக் பண்ணியிருக்காங்க அவங்க தேர்ட்டி.
அப்பா விற்றுட்டாங்கப்பா, அவரை பற்றி அது கவலை விற்கலையா, வந்துடும் வந்துடும்,
பெரிய இல்லை இல்லை சார், இல்லை சார், பெரிய நிறுவனம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க டேட்டு வந்து எனக்கு இந்த டேட் லாக் பண்ணியிருக்காங்க.
அது அவங்க பார்த்துக்குவாங்கப்பா, எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்.
ஸோ அதனால தான்.
நடிகர் வந்து நீங்கள் அட்டகத்தி தினேஷ் வரலங்கிறது காரணம் சொன்னீங்க.
ஆமாம்
அது வந்து இந்த ப அவர் நடித்து கதாநாயகன் நான் நடித்த இந்த படத்துக்கு பொங்கல் விழா கொண்டாடுன்னு சொல்லியிருக்கீங்க. அவர் ஏன் வரல?
ஆமாம் சார். இல்லை இல்லை உண்மையாக
அவர் வரலன்னு சொன்னாரா இல்லை நீங்கள் அதுக்கு அவருக்காக நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை உண்மையாகவே அவர் பேசினார்.
அவர்
அவர் பேசினார். ஷூட்டில் பிஸியாக இருக்கார். அவர் வேட்டுவம்னு ஒரு படம் கொஞ்சம் பெரிய, அதாவது அந்த படத்தில் கொஞ்சம் கெட்டப்பில் இருக்கார்.
அதில் வேற ஒரு பியர்டு எல்லாம்.
அவர் சொன்னது என்னென்னா, உங்ககிட்ட தெளிவாக சொல்ல சொன்னார். அவங்ககிட்ட நான் சாரி கேட்டேன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ப்ரெஸ் மீட் ஆடியோ லான்ச் எல்லாத்தையும் கலந்துக்கிறேன், அவங்கள தப்பாக நினைக்க வேணாம்னு சொல்லுங்கள்.
சாரி கேட்டாராம், சாரி அனுப்பிச்சு விட்ருங்க
இன்றைக்கி நான் வர வர ஆ சடனாக பிளான் பண்ணது. ஏன்னா எனக்கு இந்த பெரிய நிறுவனம் ரிலீஸ் தேதி கொடுத்துட்டாங்க, முப்பதில் நீங்கள் வந்தாகணுன்ட்டாங்க.
பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாருப்பா, அவரை ஏப்பா போட்டு என்ன வேணால் கேளுங்கப்பா, நான் பதில் சொல்லிக்கிறேன்.
சடனாக பிளான் பண்ணி வந்ததுனால தான். ஆ அதுதான்.
இவர் குழந்தைப்பா. பார்த்தேன் படம் அசத்தல்.
வந்து சித்தரிக்கப்பட்டவைன்னு வந்து சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த எழுத்துக்குள்ளேயே போகல நான். படம் வந்து அந்த நோக்கமும் சரி, இந்த காலகட்ட இளைஞர்களுக்கு அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம், திராவிட கழகங்களின் அந்நாளைய போராட்டம், அந்த அப்படியே நெருப்புக்கு பலி கொடுத்தாங்க, நூறு இரநூறு பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. இப்போ வந்து அதை congress அது இதுன்னு சண்டை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது காலம் வரலாறு. சுதந்திரம் வந்து வாங்கையில் எல்லாம் ஒரே ஒரு கட்சி தான் இருந்தது, தேசிய congress தான் இருந்தது. அப்புறம் பிரிஞ்சு போனவுடனே அந்த இந்திய திணிக்கையில் தான் கிளர்ந்து எழுகிறாங்க. அந்த இதில் அவ்வளவு காட்டப்படாட்டியும் ஒரு பத்து விழுக்காடு தான் காமிச்சிருக்காங்க. அதுக்கே சென்சார் ஏகப்பட்ட கெடுபிடி பண்ணியிருக்கு. ஆனால் முழுமையாக அஞ்சாறு தடவை நான் அழுதேன் அந்த படத்தில். அந்த நேற்று தான் பார்த்துட்டு வந்தேன். அதெல்லாம் ஒரு சினிமா, அந்த பல பேர் வெளி வரையில் எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சு அந்த கேள்விக்கெல்லாம் உட்படுத்தக்கூடாது. அது ஒரு சரித்திரம், அது ஒரு பேட்ரியாட்டிக் ஃபில்ம். ஹேட்ஸ் ஆஃப் எந்திரிச்சுன்னு வணக்கம் சொல்லணும். சுதா கொங்கரா ரொம்ப அசத்தலாக பண்ணியிருக்காங்க அந்த படத்தில். இது வேறு இதாக இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. நல்ல வேலை அதர்வா அசத்தலாக பண்ணியிருக்க அந்த பையன். அப்படியே அந்த காலகட்ட இளைஞனை காட்டுது. சிவகார்த்திகேயனுக்கு தீனி பத்தலை சொல்லப்போனால். அந்த போராட்டங்களில் ஒரு அத்து அஞ்சு பர்சன்ட் தான் சிவகார்த்திகேயன் பங்காக இருக்குது. ஆனால் அவர் பங்கை பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸ்ரீலீலா அண்ணாவா, ஆ அதான் தான் மோகன் ரவி, ஜெயம் ரவி.
மோகன் மோகன் ரவி நல்லா மோகன் ரவி ரவி மோகன்.
அது புனையப்பட்ட கதாபாத்திரமாக தான் அங்கே காணறேன். நான் சரித்திரம் படித்தனால அந்த காலத்தில் ஏன்னா ஏகப்பட்ட ஆளுகளை வச்சு சுட்டு கொன்று பயங்கரமான வில்லத்தனம் நடந்து அவ்வளோ உயிர் பலியை தாண்டி இந்த தமிழ்நாடு மொழிப்போர் தியாகிகள்னு நூற்றுக்கணக்காக இறந்துருக்காங்க. அதை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்த நிறுவனத்துக்கும் இந்த சுதா கொங்கராவுக்கும் வணக்கங்கள். அது கொண்டாடப்பட வேண்டிய சரித்திரத்தில் இதை காமிச்சிருக்காங்கங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. அந்த வகையில் அது கொண்டாடப்பட வேண்டிய படம்.
இந்திய எதிர்ப்பு.